எல்லாம் வல்ல பராசக்தி அன்னை புவனேஸ்வரி தேவி நம் அனைவரும் காக்கட்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு, கடலா தலையலையா அப்படின்ட்டு. இப்ப எனக்கு வெறும் தலையலையை மட்டும்தான் தெரியுது. 144 தடை விலக்கி கொள்ளப்பட்ட 10 நிமிடங்கள்ல இந்த இடத்துல வீரவேல் வெற்றிவேல் ஐயா ஸ்டாலின் ஐயா முதலமைச்சரே, உங்க இயக்கத்தால முடியுமா? உங்க இயக்கத்தால முடியுமா? இந்த தடை விலக்கி கொண்ட 10 நிமிஷம் இந்த இடத்துல வீரவேல் வெற்றிவேல் கோஷம் முழங்கியது. இத்தனை கூட்டம் உங்களால கூட்டி காட்ட முடியுமா? உங்க இயக்கத்தால முடியுமா? ஏன் இதை சொல்றேன்னா, இந்துக்கள் இஸ்லாமியர்களுடைய ஆட்சியை பார்த்தவர்கள். 800 ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் ஆட்சியில் கொடுமை அனுபவித்தார்கள். இதுவே Madurai யில மீனாட்சி அம்மன் கோவில் 60 ஆண்டுகள் மூடி வைக்கப்பட்டு இந்துக்களால் திறக்கப்பட்டது. இது வரலாறு, படிச்சு தெரிஞ்சுக்கோ முதலமைச்சர் அவர்களே, படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. கிறிஸ்தவ படைகள் இந்த நாட்டில் ஆட்சி செய்த போது இதே இந்துக்கள் எழுச்சி பெற்று மறவர்களால் வீரமறவர்களாக பலிதானம் செய்யப்பட்டு விரட்டடிக்கப்பட்டார்கள் கிறிஸ்தவர்கள் இந்த மண்ணிலிருந்து. இதே மண்ணில ராமகோபாலன் மிலேச்சர்களால வெட்டி சாய்க்கப்பட்டு அவருடைய ரத்தத்தின் எழுச்சினால இங்க பாரு எழுச்சி பெற்றிருக்கக்கூடிய மக்கள் தொண்டர்களை. இந்த இந்து இயக்கம் சும்மா வந்த இயக்கம் கிடையாது. நீ பாரு, வீட்டு வாசப்பல்ல கொண்டு போய் போலீஸை நிறுத்தி பார்த்த எல்லா தொண்டர்களையும் ஒவ்வொருத்தன் வீட்டு வாசப்பள்ளியும் மாவட்ட தலைவர் வீட்டு வாசப்பெல்லாம் போலீஸை கொண்டு போய் போட்டு பார்த்தேன். அப்புறம் எப்படி அந்த கூட்டம் இங்க வந்துச்சு? எப்படி இந்த கூட்டம் இங்க வந்துச்சு? ஏய், நீ எங்களுக்கு தடை போட முடியாது, உன் போலீசால முடியாது, நீ கூலி எவ்வளவு கொடுத்தாலும் உன் போலீஸ் எங்களை கட்டுப்படுத்த முடியாது. உனக்கு மேல நீதிமன்றம் இருக்கு, நீதிபதி இருக்கு, அதுக்கு மேல மத்திய அரசாங்கம் ஒரு அரசாங்கம் இருக்கு. உனக்கு ஆட்சிக்கு மேல மோடின்னு ஒருத்தர் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப நீ எங்களை அடக்கி வைக்க முடியாது. சும்மா இந்த பசப்பதாசு இந்த புளித்திப்பு சொல்லுவாங்க இல்லையா, இந்த வித்தெல்லாம் எங்க கிட்ட வேண்டாம். இந்த கிட்ட உன் பாச்சா பலிக்காது, நீ வேற எங்கேயாவது வச்சுக்கோ. நீ சர்வாதிகாரிகள் உன் கட்சிக்காரங்கிட்ட பேசிக்கோ, எங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல.
நீ எங்களுக்கு ஒரு காலமும் சர்வாதிகாரி ஆக முடியாது. எங்களுக்கு சர்வாதிகாரி இருக்காங்க, மேல இருக்காங்க. அவங்க ஒரே ஒரு உத்தரவு கொடுத்தா புரோச்சலம் நாங்க செலவு ஆவோம், புத்திசரம் நாங்க புத்திசரம் ஆவோம். எங்களுக்கு தெரியும் என்ன வித்த காட்டுற எங்க கிட்ட. எவ்வளவு நேரத்துல இவ்வளவு மக்கள் கூட்டம் வந்துச்சு. இது மக்கள் எழுச்சி. குன்று இருக்க இடமெல்லாம் குமரன் இருக்க இடம் சொல்லுவாங்க. ஏ, குன்று இருக்க இடத்துல சிக்கந்தருக்கு ஏதியா இடம்? என்ன ஊரியா அந்த சிக்கந்தரு? யாரியா அந்த சிக்கந்தரு? வரலாறு தான் என்னையா? ஒருத்தன் கேட்டா கோடி பாத்திர போச்சுன்னு சொல்றான். யூடியூப்ல பார்த்தா ஒருத்தன் ஓடி போய் வந்துக்கிட்டான், அவனை கொன்னுட்டாங்க, Madurai மன்னனுடைய சிப்பாய்களை கொன்னுட்டாங்க, அதனால ஓடி வந்தவனுக்கு ஒரு தர்கா தேவையான்னு கேட்கறான். நான் சொல்லல, கூகுள்ல சொல்லுது. கூகுள்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தன் ஓடி வந்துக்கிட்டான் சிக்கந்தர்ன்ட்டு, அவனை திருப்பாண்டிய மன்னர்களுடைய சிப்பாய்கள் போய் கொன்னுட்டாங்க. அந்த ஓடி ஒளிஞ்சவனுக்கு எதுக்கு அங்க தர்கா? ஓடி ஒளிஞ்சவன் எப்படி சாமியார் ஆக முடியும்? ஆக இன்னொரு வரலாறு சொல்லுது, இந்த கம்பன் அப்படி சொல்லிட்டு வந்தவங்க சொல்லுது. ஆக வரலாற்றுல இந்துக்களுடைய மலைன்றது காலகாலம் தொட்டு எத்தனை ஆண்டுகள் முழுக்க இருந்துட்டு இருக்கு. நாங்க மாத்தி பாட முடியுமாயா? திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதுவும் என்ன பண்ண முடியும்? நாங்க போயிட்டு சிக்கந்தர் மலையில நீ சிரித்தால் முருகா, நாகூர் தர்கால எனக்கு என்ன பாட முடியும்? என்னையா படுபாவித்தனமா இருக்குது ஐயா? நாங்க எப்படி மாத்திக்க முடியும்? இது முடியாது. நான் ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தயவு செஞ்சு உணர்வு மீது கல்லெறியாதீர்கள், இந்துக்களை காயப்படுத்தாதீர்கள். உங்களுடைய அப்பா மாதிரி ஆள் கிடையாது, ஐயா கொல்றாங்களே அப்படின்னு கத்திட்டு போறதுக்கு. போலீஸ் தூக்கணும் ஒருத்தவனும் அசையல. ஐயா பாரத் மாதாக்கு ஜெய், ஓம் காளி ஜெய் காளி, வீரவேல் வெற்றிவேல், இதான் எங்க வாயிலிருந்து வரும். ஐயா கொல்றாங்களே அப்படி வரவே வராது, வரல. சரியா? அதனால ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், தயவு செய்து உணர்வு மீது விளையாடாதீங்க, இந்துக்கள் உணர்வுகளை புண்படுத்தாதீங்க, இந்த முருகர் மலை மீது வேற எதுவும் அனுமதிக்காதீங்க, இந்துக்களுக்கு உணர்வுகள் மதிப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.